தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அருளித்தந்த இரண்டாம் திருமுறையிலிருந்து திருமருகல் திருப்பதிகம். இப்பதிகம் கணவனின் நீண்ட ஆயுளுக்கும் திருமண தம்பதிகளின் ஒற்றுமையான வாழ்வுக்கும் ஓத வேண்டிய பதிகம். அம்மையப்பன் அருளினாலே நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆனந்தமாக பாடுவோம். திருச்சிற்றம்பலம். சடையாய் எனுமால் சரணி எனுமால் விடையாய் எனுமால் வெருவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாய் எனுமால் சிவனே எனுமால் முந்தாய் எனுமால் முதல்வா எனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் ஏந்தாய் தகுமோ இவள் ஏசறவே. அறையார் கழலும் அழல்வாய் அரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளை கொண்டு எழில்வோவினையே. ஒலி நீர்ச்சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கணி நீல வண்டார் குழலாள் இவள்தன் அணி நீல ஒண்கண் அயர்வாக்கினையே. பலரும் பரவ படுவாய்ச் சடை மேல் மலரும் பிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடை போந்து அலரும் படுமோ அடியாள் இவளே.
வழுவாள் பெருமான் கழல் வாழ்க எனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாள் உடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே. இலங்கைக்கு இறைவன் விலங்கல் எடுப்ப துலங்கவ் விரல் ஊன்றலும் தோன்றலனாய் வலம் கொள்மதில் சூழ் மருகல் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாததோர் தீத்திரளாயவனே மரியார் பிரியா மருகல் பெருமான் அரியாள் இவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமணும் அலர் சாக்கியரும் நெறி அல்லன செய்தனர் நின்றுழல்வார் மறியேந்து கையாய் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் வியன் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.